நீக்கா, மொத்தம் இந்த ப்ளவுஸுக்கு எத்தனை நெக் வெட்ட போகிறீங்க?
ம் அஞ்சு நெக்கு அஞ்சு ப்ளவுஸு வெட்ட போகிறோம். சரியா?
சரி.
ஒரே ஆளுக்கு தான். நம்ம வந்து ஃபஸ்ட்டு தராசு, ரெண்டாவது ஸ்டார் நெக்கு, மூணாவது வெத்தலை நெக்கு, நாலாவது தொட்டிப்பானா, அஞ்சாவது வந்து பானா நெக்கு. சரியா?
சரி.
எங்கள் வட்டாரத்தில் இந்தந்த நெக்குக்கு இந்தந்த பேர் தான் சொல்லுவோம். சரியா? நான் அஞ்சையுமே வெட்டி உங்களுக்கு நல்லா விரிச்சுலாம் காமிக்கிறேன்.
சரி.
ஆ ஓகே.
ஓகே.
அளவில் கட் பண்ணுறதுனால இங்கே பாருங்கள், ஒரு ஃபஸ்ட்டு நெக்கு வெட்டிட்டோம். அதுக்கடுத்து இங்கே ஒரு கோடு, இந்த சைடு ஒரு கோடை போட்டுட்டு அப்படியே இதை எடுத்துடணும். அடுத்த நெக்கு வரைய ஸ்டார்ட் பண்ணுவோமா? இவங்களுக்கு வந்து கழுத்து வந்து ரெண்டே கால் தான், ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்க. இப்படி ஒல்லியான சட்டையெல்லாம் நமக்கு ரேராக தான் வரும். அதே ரெண்டே கால் இங்கேயும் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரியா? இங்கே ஒரு கோடை போட்டுங்க. போட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக அப்படியே மெதுவாக மெதுவாக போட்டதுக்கப்புறம் கோடு போட்டாச்சு. இப்போ கோடு போட்டாச்சு, ரோடு போட்டாச்சு. அதுக்கடுத்து நம்ம இப்போ ஸ்டார் அப்படியே ஒரு கோடுங்க, அவ்வளவுதான். இல்லை கொஞ்சம் பாடியாக இருக்காக, நல்லா கழுத்து கொஞ்சம் அகலமாக இருந்தால் பரவாயில்லன்னா அப்படி ஸ்ட்ரைட்டாக அப்படி போய் இப்படியும் வரலாம். இது ஒரு நெக்கு.
பொறி சாப்பிட்றீங்களா?
ஆனால் இவங்க வந்து லீனாக இருப்பாங்க, கழுத்து வந்து ஒடுக்கமாக தான் போடுவாங்க.
முன்னாடி பல்லு நீட்டிக்கிட்டு இருக்கு.
அதனால் இந்த இது நமக்கு வேண்டாம். நம்ம இது வரைக்கும் தான் வெட்ட போகிறோம்.
சன்சே
சரியா?
சன்சே
ம் காமிக்கிறேன்.
வா, எந்திரி. உங்க ஆட்சி இருந்தா போதேன்.
இப்போ ஸ்டார் வந்துருச்சா?
ஊசிமா பார்த்து
ஆ இப்போ ஸ்டார் வந்துருச்சு. இப்போ அடுத்து இன்னொரு சட்டைக்கு இப்போ பாருங்கள், இது வந்து தொட்டிப்பானா.
கையில
இங்கே பாருங்கள், இது லைட்டாக அப்படி பெண்டாகி கீழே ரவுண்டாக வரும். இந்த நெக்குக்கு பதில் பேர் நாங்கள் தொட்டிப்பானான்னு சொல்லுவோம். இப்போ இதை கட் பண்ணுவோமா? அப்படியே லாக்காக அப்படி போய் அப்படி ஒரு யூட்டன் போடுங்க. சொயின்னு அப்படியே வெட்டிடுங்க. லைட்டாக உள்ள பெண்டாகி இந்த இடத்துல வரும், பார்த்துக்கோங்க. சரியா? அவ்வளோதான். இந்த நெக்கை பாருங்கள் எப்படி வந்திருக்கு, நல்லா வந்திருக்கா? ம். அதுக்கடுத்து இப்போ இதில் நம்ம வெத்தலை நெக்கு வெட்டுவோம். ஓகேவா? ஆ அடுத்து வெத்தலை, வெத்தலை அப்படி வரும்.
ஆச்சிக்கிட்ட போய் வாங்க.
சரியா? வெத்தலை எப்படி வரும்? லைட்டாக வெளியே போய் அப்புறம் அப்படியே இறங்கி கீழ்கோடு தான் கீழே வந்துடும். சரியா? இப்போ நம்ம எப்படி வெட்டுறதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, கேமராவை பிடிச்சாலே இங்கே நடுங்குது, இல்லைன்னா சர சரன்னு வெட்டுது. அப்படி பாருங்க, எப்படின்னு பாருங்க.
வந்துருச்சா? இங்கே பாருங்க, தெளிவாக பார்க்கணுன்னா இந்த பக்கம் பாருங்க. இதுதான் வெத்தலை. ஓகேவா? வெத்தலை எனக்கு வந்துருச்சா? இப்போ பானா நெக்கு. நம்ம வந்து பானா நெக்கில் ஒரு ட்ரிக் இருக்குது. அந்த ட்ரிக்கு என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து ரெண்டரை வச்சோம் அப்படின்னா ரெண்டே கால் தான் பானா கழுத்துக்கு போடணும். இப்போ ரெண்டே கால் இந்த அளவு இருக்குது. அதனால நம்ம ஒரு ரெண்டு வச்சோம்னா போதும். ஏன்னா பானா கழுத்து வந்து விரிஞ்சு கொடுக்கும்.
ஓய் ஓய் ஓய், வா, ஏஞ்சி வா, எந்திரிச்சு வா.
அப்போ நம்ம எப் ரெண்டே முக்காலோ மூணு வைக்கிறீங்களோ அதை விட கால் இஞ்சி உங்களுக்கு என்ன அளவு வருதோ அதை விட கால் இஞ்சி எப்போவுமே குறைச்சே வெட்டுங்க. ஏன்னா பானா மட்டும் நமக்கு கழுத்தை அகலமாக காமிக்க அகண்டு கொடுக்கும். ஓகேவா? ஓகே, நீங்கள் வரைஞ்சி அப்படியே ஸ்ட்ரைட்டாக வெட்டுங்க. நான் இப்படி கோடு போட்டு ஒரு கால் ஒரு கால் இஞ்சி அந்த மாதிரி குறைச்சே நான் வெட்டிடுவேன். வந்துருச்சா? கொஞ்சம் உள்ளடங்கலாம். ஓகே, ஆ இப்போ எல்லா கழுத்தையுமே நம்ம விரித்து பார்த்துருவோம். இது பானா. You are right. அடுத்து வந்து வெத்தலை வந்ததா? வெத்தலை வந்ததா? இது ரெண்டாவது நெக்கு. இதுதான் ஸ்டார் நெக்கு. ஓகேவா? இது நாங்கள் ஸ்டார்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன நெக்கு சொல்கிறீங்கன்னு கமாண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அழகாக வளைஞ்சு வருது பற்றிலாம். இதுதான் தொட்டி பானா. உள்ளே இருக்கிற துணி சும்மா கலருக்காக வச்சுருக்கேன், டேபிள் ஒரே கலராக இருக்கிறதுனால. ஓகேவா? உங்களுக்கு தெளிவாக தெரியணுன்றதுனால. அடுத்த நெக்கு பார்ப்போம். தராசு. இது நம்ம கடையில் ரொம்ப ஃபேமஸான நெக்கு. இந்த நெக்கை வச்சு நம்ம நிறையா டிசைன்ஸ் போடுவோம் லேஸில், நம்ம சேலை கிளாத்து பயன்படுத்தி. இதுதான் நம்ம அதிகமாக டிசைன் போடுறதுன்னா இந்த தராசு தான். ஓகேவா? எங்கள் ஊரில் இதை தராசுன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன நெக்கு சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள் கமாண்டில். ஓகேவா? அவ்வளோதான், அஞ்சு நெக்கு ஃபினிஷ். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.